உள்ள ஓபன் பண்ணாங்க.
இந்த செந்தில் எடுக்கிற செந்தில் ஒரு ஆள் வந்து கொஞ்சமா தொடங்க தம்பி, தொடக்கிறேன், வெளில வா பாப்போம் நீ.
அந்த லாக்
மெதுவா கொஞ்சமா. ஆ, போதும், போதும், போதும். ஏய், கீழே உட்கார்றா.
உட்கார்ந்து வேலை.
வாடா வாடா, வெளியே வா.
ஒரு ஆளா போங்க, தாத்தா ஆட்டம்.
தாத்தா சிவாவா?
சிவா, வாப்பா, வெளியில வா.
உட்காரு, அப்படியே வெளில உட்காரு.
ஏய், நீ உட்கார்றா கீழே.
கீழே வர்ற.
வாடா.
உட்காரு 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 உட்காரு. உட்காரியா?
ஏறா ஏறா.
உட்காரு ரெண்டு பேரும்.
அப்படியே உட்கார்.
மேலே ஏறி உட்காரியா அதுல?
இந்த மேலே.
மேல உட்காரா, கட்டையில உட்காரா நீ.
எந்த ஊர் நீ?
சட்டையை விட்டு கையை கட்டிடுவோமா? இந்த துண்டு இருக்கு பாரு. கட்டுப்பா.
ஏய், இங்க பாரு ரெண்டு பேரும்.
கட்டி, இவன் கையை கட்டு.
ஏய், இங்க பாரு சார், ஒரு நிமிஷம் கட்டணும். இங்க பாரு.
இங்க பாரியா.
ஏய் தம்பி, இங்க பாரு.
தம்பி, ஒரு நிமிஷம்.
ஏய், இரு, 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 இருப்பா, கார்த்தி.
செல்ல மேல பாரு.
இங்க பாரு செல்ல.
இங்க பாரு, மேல பாரு.
இந்த ஐயா, இங்க பாருங்க.
எங்களை பாருங்க.
ஏய், எந்திரிச்சுன்றா. டேய் தம்பி, எந்திரி, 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 களவாணி.
இருங்க சார், கரெக்டா.
இல்ல, அது எந்திரிச்சு நிக்க சொல்லு.
உள்ள இதை வச்சிருக்காங்க பாருங்க.
எப்பா, எந்திரிப்பா. ஏய், எந்திரியா.
ஆளை இது பண்ணிட்டு.